அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் இந்த ஒரு திக்ரை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் மாற்றங்களை ஏற்படுத்துவான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமாக அல்லாஹ்விடத்தில் இதனை கேளுங்கள் என்று கூறிய மிகச்சிறந்த ஒரு திக்ரை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, யா ரசூலுல்லாஹ், என்னுடைய அனைத்து தேவைகளும் நிறைவேறுவதற்கு எனக்கு ஒரு துஆவை கற்றுத்தாருங்கள் என்று கேட்டதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீங்கள் அல்லாஹ்விடத்திலே ஆஃபியாவை கேளுங்கள். இந்த ஆஃபியா என்றால் உங்களுடைய அனைத்து விடயங்கள், இம்மையினுடைய விடயமாக இருந்தாலும் சரி, நாளை மறுமையிலும் உங்களுக்கு வெற்றியை பெற்று தரக்கூடியது இந்த ஆஃபியா என்று கூறினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்டார்கள், யா ரசூலுல்லாஹ், ஆஃபியா என்றால் என்ன என்று கேட்டதற்கு, நீங்கள் இந்த உலகத்திலே ஆரோக்கியமாக இருக்கிறீர்களா, அதுவும் ஆஃபியா தான். உங்களுக்கு போதுமான செல்வம் இருக்கின்றதா, அதுவும் ஆஃபியா தான். மன நிறைவான வாழ்க்கை இருக்கின்றதா, அதுவும் ஆஃபியா என்று கூறினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஆஃபியா ஃபித் துன்யா வல் ஆஹிரா என்று அதிகமாக அல்லாஹ்விடத்திலே கேளுங்கள். இந்த உலகத்திலேயும் சரி, நாளை மறுமையிலும் சரி, அனைத்து விதமான வெற்றிகளையும் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும் இந்த ஒரு திக்ரை அதிகமாக ஓதுங்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமாக அல்லாஹ்விடத்திலே ஆஃபியாவை கேளுங்கள். அதுதான் மிகச்சிறந்த துஆ என்று கூறினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாமும் ஒவ்வொரு நாளும் பிரார்த்தனை செய்கின்ற பொழுது அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஆஃபியா என்ற இந்த துஆவை அதிகமாக ஓதுவோம். ஈருலகத்திலும் வெற்றியை கொண்டு வந்து தரக்கூடியதாக இந்த துஆ இருந்து கொண்டிருக்கின்றது.